தயவுசெய்து இது இந்த நேரத்தில் நம்ம வந்து அதை குழப்பிக்கிட்டு இல்லாமல் செய்தியை நேர்மையாக சொல்லுங்கள் ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் வந்து யார் உண்மை அப்படின்னு கேட்குற காலகட்டம் இது உண்மைன்னா பல உண்மை இருக்குதுன்னு சொல்கிற காலகட்டம் உண்மை ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் சட்டமும் நீதியும் அனைவருக்கும் ஒரே விதமாக அமைய வேண்டும் நேர்மையாக அமைய வேண்டும் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன அதை பற்றி என்ன சொல்கிறீங்க இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னா எல்லாருக்கும் நாட்டு நடப்பு தெரியும் நிகழ்ந்து விட்ட இந்த சோகத்திற்கு அனுதாபம் சொல்வதற்கும் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வழியையும் இனிமேல் இந்த மாதிரி நேராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கிறது தான் நாங்கள் வண்டியில் கூட அது தான் வந்தோம் இன்னொரு இடத்துல பர்மிஷன் கொடுக்கலங்கிறத விட அந்த இடத்துல கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் பாலத்தில இருந்து தண்ணிக்குள்ள இன்னும் உயிர் சேதங்கள் எவ்வளவு ஆயிருக்குங்கிறத நம்ம யோசிச்சுட்டு கொஞ்சம் பொறுப்புடன் நாம் நாம் நடந்து தான் உங்களையும் சேர்த்து என்னையும் சேர்த்து சார் அவங்க வந்து நான் பேசுறது மனிதம் அவங்க பேசுறது அரசியல் ரெண்டுக்கும் இந்த நேரத்தில் வித்தியாசம் இருக்கு இன்னும் அடுத்தடுத்த மாசங்கள் வரும் அப்போ அரசியல் பேசிக்கலாம் இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டியது மனிதாபிமானமும் மனிதமும் இது இனி நிகழாமல் த தவிர்ப்பதற்கு என்ன வழி உண்டுங்கிறத எல்லா கட்சிகளும் பாரபட்சம் இல்லாமல் உக்காந்து யோசித்து அந்த திட்டத்திற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் முதலமைச்சரும் மனதிலகி இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு எங்களுடைய வேண்டுகோள் சார் இது சொல்ல முடியுமா எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது பொருந்துமா அவங்க போதுமா அது போன புள்ள தெரிவிப்பு கிடைக்கும் இதுதான் சொல்றாங்க இதை கேட்டுக்கங்க இவ்வளோதாங்க செய்தி தவிர வேற என்ன சொல்ல முடியும் அவங்க அவங்க கிட்ட நீங்க அரசியல் கேட்டு இருக்க முடியுமா புள்ள போச்சுங்கிறாங்க எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அவங்களுக்கு கிடைக்க போறதில்லை இந்த பணம் எவ்வளவு கொடுத்தோங்கிற போட்டியும் வேணாம் அவங்களுக்கு நீதி கிடைக்குதாங்கிறத நீங்க தான் பார்க்கணும் என்ன நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி போட முடியுமா இவன் ஏன் அக்காவும் த தங்கியும் தம்பியும் அங்கே இருக்காங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இவராக அவரான்னு எப்படி நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் கடமையை என்ன முடியுமோ அவரை செஞ்சுருக்காரு அதுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டாம் இடைஞ்சல் பண்ணாமல் இருங்க பாவம் அவர் செய்கிறதை செய்யட்டும் நீங்கள் அப்புறமா நீங்கள் அரசியல் இருக்கவே இருக்குது விமர்சனம் இருக்கவே இருக்காது எப்ப எப்போ வேணால் யார் வேணா யார் மேலே வேணா வைக்கலாம் இப்போ இருக்க நேரம் வந்து மனிதாபிமானம் காட்ட வேண்டிய நேரம் இனி இது நிகழாமல் இருப்பதற்கு நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி இதுக்கு ஏதுவாக நம்ம நடந்து கொள்ளாமல் பல கேள்விகளை அடுக்கடுக்க வச்சிருக்காங்க உங்க பார்வையில் என்ன இப்ப வரையும் ஸ்பாட்டுக்கு யாருமே வரலையா விஜய் தரப்புல யாருமே நீங்க என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கிட்ட கேக்கலாம் இவர் ரெஸ்பான்சிபிலிட்டிய அமைச்சரு கேட்கலாம் யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றது நியாயமா உங்களுடைய நான் மூத்த என்ன விட எல்லாம் இருக்காங்க அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் எல்லாரும் அந்த அனுபவத்திலிருந்து நம்ம பாடம் கத்துக்கணும் அது எதிரியா இருந்தாலும் ஏன்னா அனுபவங்கிறது எல்லாருக்குமே பாடம் அதனால இந்த இந்த கட்சி பிரிச்சு தயவுசெய்து நீங்க பேசாதீங்க மக்கள் பக்கம்தான் நீங்க பேசணும் எந்த கட்சி பக்கமும் நீங்க தயவு செய்து பேசாதீங்க இந்த அறிவுரை சொல்றதுல அர்த்தம் இல்ல இனி அவர் ஒரு தலைவனாக செய்ய வேண்டிய செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அறிவுரை சொல்றதுக்கு நாங்க யாரு அது அவங்களுக்கே இருக்கிற விஷயம் அவங்களுடைய எல்லாமே திமுக பாருங்க அவரு அவங்க குற்றச்சாட்டுறவர்கள் இதோ இங்க நிக்கிறாரு மற்றவங்க குற்றச்சாட்டுறவங்க எங்கேங்கிற கேள்வி நீங்க தான் கேட்கணும் எங்களை கேட்க அது கேள்வி நான் இங்கே அரசியல் பேச வரலைங்க நான் அடுத்த மாசம் வருவேன் அதுக்கு அடுத்த மாதம் வருவேன் பேசிக்கலாம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் அவங்கள விட்டுருவோம் நிம்மதியாக இருக்கட்டும் அவங்க அது மறக்கறதுக்கு ட்ரை பண்ணட்டும் திரும்ப திரும்ப கிண்டி எத்தனை எப்படி செத்தாங்கன்னு அவங்ககிட்ட கேட்டால் இப்போ எங்கிட்ட அழுகிற மாதிரி ஆளுவாங்க அழுது ஓஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க ஆமாங்க அது அதை சொல்லி காட்டுறதே அசிங்கம்னு நான் நினைக்கிறேன் அது யாரும் ஜாஸ்தி கொடுத்தாங்க குறவு இல்லை எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதுங்கிறமாங்க என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன் அரசு அரசுக்கு ஏற்கனவே நஷ்டம் இந்த இதில் நம்ம பணம் தான் அது அது அவங்க பணம் அது அரசுக்கு நஷ்டம்னா நமக்கு நஷ்டம் தான் அவ்வளோதான் அப்படி தான் நினச்சிக்கணும் நம்ம மக்களை பற்றி நினைப்போம் இன்னும் போலீஸ் வந்து அதை சொல்லிட்டேன் இப்போ சாடுற நேரம் இல்லைங்க அதுக்கு சட்டம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு கேள்விகள் இருக்காங்க எஸ்ஐடி வந்து இங்கே உட்காந்துருக்காங்க பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க நீங்களும் தான் விசாரிக்கிறத விட இன்னும் ஆழமாகவும்

Somebody else. Everybody has a responsibility, especially the organizers. It's gone wrong. It's time to apologize. It's time to accept your mistakes. And this is time to talk less because it's sub judice. They are working on it. Let's help the government do their duty. Let's, if not impede, at least let's thank him for being there on time. If they had permitted in the places selected, the life loss would have been more. We'll be grateful for the lesser number of life loss, and let's not look at it as 18, 12, 11 as numbers. This is a family. This is people. These are children, grandchildren are lost, children are lost, mothers are weeping. That's how we, we should sir, look is at actually, it. This give to the uh, safety lab, so What is your opinion? Everybody should be safe. If you cross an expressway. You do it at your own risk. So d be careful. Um, that's all I can say at this moment. And I, the less we talk, including the media, better because it's sub judice now. They're working on it. Let them, please work out. No, enough. enough. Yeah.